கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோசுவா ஐந்தாம் அதிகாரம் பன் பதினஞ்சாம் வசனம். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். யோசுவா அப்படியே செய்தான். இந்த இடத்துல ஆஹ், யோசுவா வந்து தேவ தூதர்களை பார்க்குறாங்க. பார்க்கும்போது கர்த்தர் அவர் சொல்றாரு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சை கழட்டி போடு அப்படின்னு சொல்றாரு. பாதரட்சையை நம்ம வந்து அது ப- பரிசுத்தமா பரிசுத்தமா மட்டும் கிடையாது. ஏன்னா பாதரட்சை எங்கெல்லாம் கொண்டு போவோம், நல்ல இடம் கெட்ட இடம், உலகம் ஃபுல்லாக சுற்றி கொண்டு கொண்டு போயிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி அசுத்தமான இடத்த கழட்டி போடு அது சொல்றாரு. ஸோ போட்டுட்டு தேவனை ஆராதின்னு சொல்றாரு. ஆஹ் நம்ம எப்படி சொல்ல, நம்ம சர்ச்சையாக இருக்கட்டு, ஒரு சர்ச்சைக்கு கூட போகும்போதும் அது தேவன் தேவனோட ஸ்தலம் ஆக்சுவலாக அங்கேயும் நம்ம வந்து பாதரட்சை கழட்டி போடணும். இது ஒரு இது இருக்குது. நம்ம சிலவங்க சொல்லுவாங்க, இருதயம் பரிசுத்தமா இருக்கு, கர்த்தர் இருதயத்தை பார்க்குறாரு, வெளியரங்கம் பார்க்க மாட்டாருன்னு. ஆஹ் இருதயம் ஃபஸ்ட்டு, ஆனால் வெளியரங்கத்துலேயும் சில பரிசுத்தம் இருக்கணும், ஒரு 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 வித்தியாசம் இருக்கணும். என்னைக்கு நம்ம எந்திரிக்கேன் பல் தேய்க்கேன் அப்படியே போகிறேன் என்னைக்கும் பண்ணிட்டு இருக்க கூடாது. தேவனோட ஸ்தலத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும். ஜெ ஜெபிக்கிறோம்னாலும் வீட்லேயுமே ப்ரேயர் பண்ணுறோன்னா ஒவ்வொரு ஒ- ஒரு காமனாக ஒரு தனி ஒரு இடம் வச்சு ப்ரேயர் பண்ணணும். அப்படி கர்த்தருக்குன்னு ஒரு ஒரு ஸ்டெப் வச்சுக்கிட்டு நீ ப்ரேயர் பண்ண கண்டிப்பாக அந்த கர்த்தர் கிருபை செய்வார், நீ ஜெயம் எடுக்க பத்துவாக. நம்ம கடந்த வாழ்க்கையில் நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஏனத்தானு போயிருக்கலாம். ஆனால் அதையும் சில இடம் கர்த்தர் ஜெபத்தை கேட்டிருப்பாரு. ஆனால் அதை வச்சு நம்ம உல- ஓ- ஓ- வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அப்படி கேட்டிருந்தாலும் இனிமேலுள்ள காலங்களில் ஒரு பரிசுத்தத்துக்கு பரிசுத்தமாக வாழ்ந்து பரிசுத்த தேவனுக்கு ஆயத்தப்பட்டு பரிசுத்த தேவனை ஆராதிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.